என்னுடைய பெயர் என்எம் அனந்தராஜன். கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். கோயம்புத்தூரை சேர்ந்தவன். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் அந்த நேரத்தில் மிசா காலத்தில் மிக கொடுமையான அனுபவங்களை சிறையிலே நாங்கள் அடைந்திருக்கிறோம். குறிப்பாக நான் மறைமுகமாக இருந்து சிறையில் இருந்தவர்களுக்காக பணியாற்றி இருக்கிறேன். அதில் மிக குறிப்பாக மிசா நாராயணன், ஆர்எஸ்எஸ்னுடைய மாவட்ட செயலாளர், மாவட்டத்தினுடைய காரியவாக இருந்த அவரை மிசா கைதியாக, நகரத்தினுடைய காரியவாக இருந்த ராஜாராம் அவர்களையும் மிசா கைதியாக அவர்கள் தனிச்சிறையிலே அடைத்து கொடுமைப்படுத்தினார்கள். மிசா என்றைக்கு போடப்பட்டதோ அன்று முதல் மிசா எடுக்கிற வரை, கடைசி வரை அந்த சிறையில் இருந்த வாடியவர்கள் நாராயணனும் ராஜாராம் போன்றவர்கள். அது தவிர ஒவ்வொரு வாரமும் குழுவாக சேர்ந்து கடை வீதிகளிலே மக்கள் அதிக கூட்டம் இருக்கிற இடத்துல பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தி மிசா கொடுமையிலிருந்து எடுக்க வேண்டும், மிசாவை எடுக்க வேண்டும், அவசர கால நிலை சட்டத்தை அகற்ற வேண்டும் என்று, ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று போராட்டங்கள் நடத்தினோம். அப்படி 10-20 குழுக்கள் கோவை மாவட்டத்திலே போராட்டம் நடத்தி அவர்களை சிறையில் அடைத்தார்கள். 15 நாள் காவலிலே வைத்திருந்தார்கள். அன்றைக்கு போராடிய வக்கீல் காணியப்பன் முதல் கொண்டு, பழனிசாமி முதல் கொண்டு, திருப்பூரிலே நம்முடைய சுவாமிநாதன் முதல் கொண்டு அத்தனை பேருக்கு இன்றைக்கு வயதாகி பலர் இறந்து விட்டார்கள். இந்த இரண்டாம் சுதந்திர போராட்ட வீரர்களுக்காக இந்தியாவிலேயே 16 மாநிலங்களே பென்ஷன் கொடுக்கப்படுகிறது, மருத்துவ வசதி கொடுக்கப்படுகிறது, பயண சீட்டுகள் கொடுக்கப்படுகின்றன, எல்லா இடங்களும் பயணம் இலவசமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த போராட்ட தியாகிகளுக்கு யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆகவே மத்திய அரசும் மாநில அரசும் இந்த இரண்டாம் சுதந்திர போராட்ட வீரர் எமர்ஜென்சியை எதிர்த்த சிறையில் இருந்தவர்கள், மறைந்து பணியாற்றியவர்கள், ஜனநாயகத்தை காப்பாற்ற துணிந்த இந்த தியாகிகளுக்கு இன்றைக்கு 50 ஆண்டுகளாகிவிட்டது. நாங்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கிற போது போராடினோம். இப்பொழுது எங்களுக்கெல்லாம் 75, 80, 85 வயதாகிவிட்டது. ஆகவே எங்களுக்கு நீங்கள் பென்ஷன் தந்து எங்களுக்கு ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்று மாநில அரசையும் மத்திய அரசையும் கேட்டுக்கொள்கிறோம்.